நீ தரத்துல தாழாத.
குடும்பமாக கொண்டாடப்படும் jananayagan firstsingle. அனைத்து தலைமுறையினருமே விரும்பும் ஒரே நடிகர் thalapathivijay. தமிழ் சினிமாவிலேயே தலைவர் விஜய்க்கு தான் ரசிகர் பட்டாளம் அதிகம். பிற நடிகர்களுக்கு ஏதேனும் ஒரு தலைமுறையை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் ரசிகர்களாக இருப்பர். எடுத்துக்காட்டாக வயதானவர்களுக்கு எம்ஜிஆர் அல்லது சிவாஜியை பிடிக்கும். அதற்கு அடுத்த தலைமுறையினருக்கோ ரஜினி அல்லது கமல். டூ கே கிட்ஸ்களுக்கு சிவகார்த்திகேயன், சிம்பு, தனுஷ். இதுபோன்று ஒவ்வொரு தலைமுறையினருமே அவர்களுக்கென பிடித்த ஒரு நடிகரை வைத்திருப்பர். ஆனால் தளபதி விஜய்க்கு மட்டுமே வயதானவர்கள் முதல் சிறு குழந்தைகள் என தலைமுறை வித்தியாசமின்றி அனைவருமே ரசிகர்களாக இருக்கின்றனர். இதை நிரூபிக்கும் விதமாக குடும்பமாக ஒன்று சேர்ந்து jananayagan firstsingle பார்த்து ரசிக்கும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. அண்மையில் தளபதியின் jananayagan படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளான thalapathikacheri பாடல் வெளியாகி தமிழகத்தையே ஆட வைத்துள்ளது. இந்நிலையில் jananayagan firstsingle ஒரு குடும்பமே உட்கார்ந்து பார்த்து ரசிக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் சிறு குழந்தைகள், இளைஞர்கள், பெண்கள், வயதானோர், முதியோர் என நான்கு தலைமுறையை சேர்ந்தவர்கள் thalapathikacheri பாடலை ரசித்து பார்க்கின்றனர். அனைத்து தலைமுறை மக்களும் விரும்பும் ஒரே நடிகர் தலைவர் விஜய் மட்டுமே. அதனால் தான் தலைவர் விஜய்க்கு ரசிகர் பட்டாளம் அதிகம். அரசியலிலும் தலைவர் விஜய்க்கு இந்த மக்கள் ஆதரவு நிச்சயம் கிடைக்கும்.